இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்தல் முடிவு தெரிந்ததற்கு பிறகு, ஏன் தேர்தல் முடிவுக்கு முன்பாகவே வட இந்திய அரசியலையே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் தீர்மானிக்கப் போகிறார். இந்தியாவின் பிரதமர் யார் என்பதை அவர்தான் கைகாட்டப் போகிறார். இந்தியாவுடைய பிரதமரையே அவர்தான் தேர்ந்தெடுக்கப் போகிறார். இனி இந்தியாவே ஸ்டாலின் சொல்வதைத்தான் கேட்கும் என்றெல்லாம் பல செய்திகளை ஊடகங்கள் தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறது. திமுக வீசிய எலும்பு துண்டுகளுக்காக குறைக்கின்ற பல ஊடக நாய்கள், பல ஊடக விபச்சாரிகள், ஊடக வேசிகள் தொடர்ந்து இதையே பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே மணி போன்ற சிலர் இன்னும் ஒரு படி மேலே போய் வேண்டுமென்றே திட்டமிட்டே இப்படிப்பட்ட பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்துக் கொண்டு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அது ஒரு திருக்குறள் இருக்கிறது, யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. இந்த திருக்குறளை ஒரு துண்டு சீட்டில் எழுதி வைத்து அதை பிழை இல்லாமல் ஸ்டாலினால் படிக்க முடியுமா? இவர்களுக்கு முட்டுக் கொடுக்கின்ற எந்த ஊடகத்தை சார்ந்தவராவது இல்லை, அவர் பார்க்காமலேயே இந்த திருக்குறளுக்கு விளக்கமே கொடுத்து விடுவார், திருக்குறளை பிழை இல்லாமல் படித்து விடுவார் என்று யாராவது சொல்ல முடியுமா? அப்படி எந்த தகுதியும் இல்லாத ஒரு இன்றைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்தியிலே பிரதமரை போய் அவர் தீர்மானிக்கப் போகிறாராம். எப்படி? அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா. சென்ற தேர்தலை போல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி எட்டு தொகுதிகளை திமுக வெல்ல முடியாது என்பது திமுகவிற்கும் அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கும் திமுகவிற்கு கடுமையாக முட்டு கொடுக்கின்ற அந்த முக்காடு பேர்வழிகளுக்கும் நன்றாகவே தெரியும். இந்த தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் கூட திமுக வெல்ல முடியாது என்பதும் அவர்களுக்கும் தெரியும், திமுகவிற்கும் தெரியும். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டே இப்படிப்பட்ட ஒரு பொய்யான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தருமபுரியிலே திமுக கூட்டணி தோற்கும், ஆரணியிலே தோற்கும், கடலூரிலே தோற்கும், மயிலாடுதுறையிலே தோற்கும். பாமக போட்டியிடுகின்ற தொகுதிகளிலே நான்கு தொகுதிகளிலே தோற்கிறது திமுக. டிடிவி தினகரன் போட்டியிடுகின்ற தொகுதியிலே திமுக தோற்கிறது. ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகின்ற தொகுதியிலே திமுக தோற்கும். கோவையில் அண்ணாமலை போட்டியிடுகின்ற தொகுதியில் திமுக தோற்கும். இப்படி கண்ணுக்கு தெரிந்தே இத்தனை தொகுதியில் திமுக தோல்வி முகத்தில் இருக்கிறது. அந்த தோல்வி பயத்தில் துடிக்கிறது. அப்படி இருந்தும் நாற்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும். பாண்டிச்சேரியிலே திமுக வெற்றி பெறாது. பாண்டிச்சேரியிலே திமுகவும் அண்ணா திமுகவும் துடைத்து எரியப்பட்டு பல நாட்களாகிறது. பாண்டிச்சேரியில் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற ரங்கசாமியுடைய கட்சி தான் செல்வாக்காக விளங்கிக் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் அங்கே காலாவதியாகிவிட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது நாற்பது தொகுதியில் இவர்கள் வெற்றி பெறுவார்களாம். இவர்கள் போய் மத்திய ஆட்சியை தீர்மானிப்பார்களாம். தமிழகத்தில் என்ன சாதித்து கிழித்து விட்டார்கள்? மத்தியிலே போய் ஸ்டாலின் சாதிப்பதற்கு கொடுத்த வாக்குறுதியை காற்றிலே பறக்க விட்டார்கள். குடிகார பேச்சு பொழுது விடிந்தால் போச்சு என்பதை போல கொடுத்த எந்த வாக்குறுதியும் திமுக செயல்படுத்தவில்லை. கல்வி கடனை தள்ளுபடி செய்யவில்லை, விவசாய கடனை தள்ளுபடி செய்யவில்லை, தமிழக மாணவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக எதையும் செய்யவில்லை. புதியதாக ஒரு மருத்துவக் கல்லூரிகளை கூட மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு துவக்கவில்லை. புதியதாக அரசு பொறியியல் கல்லூரிகளை உருவாக்கவில்லை. பல புதிய கல்லூரிகளுடைய கட்டுமான பணி நடக்கவில்லை. மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை இன்று வரை கொண்டு வருவதற்கு திமுக எந்த திட்டங்களையும் தீட்டவில்லை. எதையுமே செய்யாத திமுக சென்னையிலே பெரு வெள்ளம் வந்த பொழுது நிவாரணப் பணிகளை கூட சரியாக செய்ய முடியாத கையாளாகாத திமுக. தென் மாவட்டங்களிலே வெள்ள நிவாரணத்தை சரியாக செய்து கொடுக்காத திமுக. திமுகவுடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனை சென்னை மாநகர மக்களை விரட்டி அடித்த கோலத்தை பார்த்திருக்கிறோம். அதிகம் படித்தவர்கள் வாழ்கின்ற சென்னை மாவட்டத்திலேயே ஓட்டுப்பதிவு குறைவாகத்தான் இருக்கிறது. மற்ற தொகுதிகளை விட குறைவான சதவீதத்திலே தான் ஓட்டுப்பதிவாகி இருக்கிறது. அப்படி என்றால் திமுக ஆட்சியின் லட்சணம் என்ன நன்றாக தெரியும். பல தேர்தல்களில் கொடுத்த வாக்குறுதிகளை காற்றிலே பறக்கவிட்டு இவர்கள் மட்டுமே கோடிகளிலே புரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நன்றாக தெரிந்தும் கூட சில ஊடகங்கள், பல ஊடகங்கள் வேண்டுமென்றே ஸ்டாலினுக்கு முட்டுக் கொடுக்கிறார்கள். திமுக எதையோ சாதித்து கிழித்து விட்டதை போல. பக்கத்திலே இருக்கின்ற கேரளா மாநிலத்தில் நூறு சதவீதம் கல்வி அறிவு பெற்றவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் திமுக அண்ணா திமுக ஆட்சி நடந்து நூறு சதவீதம் கல்வி அறிவை இன்று வரை சாதிக்க முடியவில்லை. படிக்காமல் இருப்பவர்கள் பல பேர். படிப்பறிவு இல்லாமல் தற்குறியாக தற்குறிகளாக கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் இன்றைக்கும் ஏராளம். நூறு பேரில் பத்து பேர் படிக்காமல் இருக்கிறார்கள். இதுதான் திராவிட கட்சிகள் சாதனையா? அதை சாதிப்பதற்குத்தான் இவர் மத்திய அரசுக்கு போக போகிறாரா? தமிழகத்திலே என்ன வளர்ச்சியை கொடுத்து விட்டீர்கள்? ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கடன் ஏறிக்கொண்டே போயிருக்கிறது. அந்நிய நாட்டில் வாங்கிய கடன், உள்நாட்டில் வாங்கிய கடன், கடன் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறார் ஸ்டாலின். இதை செய்வதற்குத்தான் இவர்கள் மத்திய அரசுக்கு போக போகிறார். இதற்குத்தான் இவர் போய் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறார். எவ்வளவு அயோக்கியத்தனமான பிரச்சாரம், பித்தலாட்டமான பிரச்சாரம். எதற்கும் லாய்க்கில்லாத, எதற்கும் ஒத்து வராத, எதற்கும் தகுதி இல்லாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லிக்கு போய் கால் வைத்தால் டெல்லியே நாசமாகிவிடும் என்பதுதான் உண்மை. வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படிப்பட்ட ஒரு கையாலாகாத நிர்வாக திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர் ஸ்டாலினை வேறு எந்த மாநிலத்திலும் இப்படி தூக்கி பிடிக்க மாட்டார்கள். இப்படி தூக்கி பிடிக்கின்ற இழிபிறவிகள் அதிகமாக இருக்கின்ற ஊடகங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.